காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஒன்பது ஒத்துக்களை கலப்பை ஒரு பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஒன்பது கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஒன்றரை இன்ச்சாம் கலப்பைங்க அந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைந்த தரதாக வந்து சொல்லியிருக்காங்க கலப்பை இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் மடத்த பக்கத்தில் கனியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பின் டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கங்க ஒன்பது கோத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு இனுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே